ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல் வந்து நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது சவுதி அரேபியாவில் தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை வந்து பின்பற்றாத நிறுவனம் மீது நடவடிக்கைகள், அபராதங்கள்லாம் விதிக்கப்படும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இப்போ ஒரு நபரை வந்து வேலையை விட்டு நீக்கணும்னா, அதாவது உரிய காரணம் வந்து அவங்களுக்கு தெரிவிக்கணும். குறைந்தபட்சம் ஒரு கம்பெனி வந்து ஒரு தொழிலாளரை வேலையை விட்டு நீக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து மற்றபடி குறிப்பிட்டுள்ளபடி அந்த தொழிலாளர்களுக்கு வந்து வேலைகள் வழங்க வேண்டும். மாதம் மாதம் கரெக்டாக வந்து சம்பளமும் வழங்க வேண்டும். அதே ஒரு தொழிலாளர் வேலையை விட்டு நிப்பா நிற்கணும் அப்படின்னு அவர் விருப்பப்பட்டாருன்னா அவர் ஒரு மாதம் வந்து இருக்கும் பொழுதே அவர் வந்து இன்ஃபார்ம் வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து ஏன்னா திடீர்னு வந்து அந்த நிறுவனத்தை விட்டு வேலையை விட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த உரிய தொகைகள், அதாவது சர்வீஸ் மணி இந்த மாதிரிலாம் எதுவுமே பெனிஃபிட்லாம் வந்து கிடைக்காம வந்து போக வந்து அதிகமாக வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ ஒரு மாதம் வந்து அது ஒரு மாதம் இருக்கும்போதே அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு தொழிலாளர்களுக்கு வந்து போதுமான அந்த சுகாதார தேவைகள் நடைமுறைகள்லாம் வந்து அந்த நிறுவனம், எந்த நிறுவனம் வந்து வேலைக்கு வராங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியா வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவில் அதாவது இப்போ போக்குவரத்து விதிமுறைகளை வந்து மீறுபவர்களுக்கு வந்து கடுமையான அபராதம் வந்து வந்து விதிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் அதாவது இந்த விபத்துக்களுடைய எண்ணிக்கைகளை வந்து குறைப்பதற்காக இந்த நடைமுறைகள்லாம் வந்து மேற்கொண்டு வருகின்றார்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ வாகனம் ஓட்டிகிட்டு செல்லும் போதே வந்து ஃபோன் செய்து பேசுகிறது, அடுத்து நம்பர் பிளேட் இல்லாமல் வாகனம் வந்து ஓட்டுவது, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்னால் கூட வந்து அபராதத்தில் வந்து சிக்கிறாங்க. அடுத்து வந்து இப்போ பல்வேறு சமூக ஆர்வலர்களும் சரி, நிறைய அரசு அதிகாரிகள் தரப்புலேருந்தும் சரி, அந்த முசனத்தளத்துலேருந்து கூட வந்து என்னென்னா வீட்டு பணியாளர்களாக பணிபுரிகிறாங்களா அவங்களுக்கு வந்து வாரத்தில் வந்து ஒரு முறை வந்து விடுமுறை வந்து வழங்க வேண்டும் அந்த தொழிலாளர்களுக்கு. ஏன்னா அப்போ தான் வந்து அதன் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழிலாளர்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் லீவு கிடைச்சா அவங்க வந்து அந்த வாரத்தினுடைய மற்ற நாட்கள் வேலைகள்லாம் வந்து அவங்க வந்து ஆனந்தமாக வந்து தொடங்க முடியும். அவங்களுக்கு ஒரு அது ஓய்வுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து இப்போ தொழிலாளர்கள் வந்து ஏழு நாட்கள் வந்து வேலை செய்கிறதுனால இந்த வீட்டு பணியாளர்கள்லாம் வந்து உண்மையாகவே ரொம்ப சிரமத்தில் தான் வந்து இருக்காங்க அப்படின்றது வந்து வீட்டு பணியாளர்களாக பணிபுரிகிறவர்களுக்கு தான் வந்து அந்த அருமை வந்து அதாவது அந்த நிலைமைகள் வந்து அவங்களுக்கு தெரியும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இப்போ ஒரு முக்கியமான தகவல் வந்து என்னென்னா, வாட்ஸ்அப் கால் வந்து நீங்கள் வந்து ஊருக்கு வந்து உங்களால் வாட்ஸ்அப் கால் ஆடியோ வீடியோ இதெல்லாம் வந்து விபிஎன் பயன்படுத்தாமல் உங்களால் பண்ண முடியுதா பண்ண முடியலையா? முக்கியமாக இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவில் இருந்து கொண்டே வந்து ஊருக்கு வந்து உங்களால் பண்ண முடியுதா வீடியோ கால் ஆடியோ கால்? அதே மாதிரி இப்போ ஊர்லேருந்து சவுதி அரேபியா விற்கு கால்லாம் வந்து அழைப்பு வந்து வந்ததுன்னா அதை அட்டன் பண்ண முடியுதா முடியலையா அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா சில நண்பர்களுக்கு ஒர்க் ஆகுதுன்றாங்க, நிறைய பேருக்கு ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி திடீர் திடீர்னு வாட்ஸ்அப் கால் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சிலருக்கு வந்து நிறைய பேருக்கு ஒர்க் ஆகவும் மாட்டேன்றது. ஆனால் வந்து வேறு ஆப்ஷன் என்ன இருக்குன்னா கால் பண்ணுறதுக்கு நீங்கள் கூகுள் மீட்டு, அதே மாதிரி இப்போ டீம்ஸு, இந்த மாதிரி இதன் மூலமாகலாம் நீங்கள் வந்து பேசலாம். அதுலேயும் நல்லா ஆடியோ வீடியோலாம் தெளிவாக வந்து இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இப்போ விடுமுறை நாட்களில் வந்து இப்போ ரெண்டு வருஷம் வந்து முடிச்சிட்டோ இல்லை ஒரு வருஷம் முடிச்சிட்டோ அந்த விடுமுறைக்கு லீவுக்கு செல்கிறாங்களா, அதுக்கு நிறைய நிறுவனங்கள் ஸ்பான்சர்லாம் வந்து சம்பளத்தோடு வந்து ஒரு மாதம் சம்பளத்தோட விடுமுறைலாம் தர்றாங்க. அதிக மாதங்கள் எடுக்கும் பொழுது விடுமுறை எடுத்துக்கிறலாம், பட் ஆனால் அவங்களுக்கு அந்த சம்பளம் தர மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அந்த விடுமுறை சம்பளம் கூட தர மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்குலாம் அந்த மாதிரி விடுமுறை சேலரி கிடைக்குதா கிடைக்கலையான்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். சிலர் வந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆகியும் விடுமுறைக்கு செல்லணும்னா அந்த செல்லாத அந்த மாத நாட்களுடைய சம்பளத்தையும் வந்து சில நிறுவனங்கள் வழங்குவதாகவும் சொல்கிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.